ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். ஸ்ரீ வாராகி கவசம். முழுமுதற்கடவுளே மூஷிக வாகனனே, முன்வந்து காப்பவனே மூலாதாரனே விநாயகனே, வாராகி கவச்சத்தை உனதருளால் நான் பாட உன்னத வாழ்வு தந்து உடனிருந்தே காத்தருள்வாய். வாராகி சரணம் வார்த்தாலி சரணம், வராக முகம் கொண்டு வையகம் காக்க வந்தவளே சரணம். ஓம்காரி சரணம் ஸ்ரீம்காரி சரணம் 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 வாராகி தாயே சரணம். நவகோண சக்கரத்தில் நின்று நானிலம் காக்க வந்தவளே மகாவாராகியே சரணம் சரணம் அம்மா. பஞ்சமி நாயகியாய் பிரபஞ்சமால வந்தவளே தஞ்சம் ஒந்தன் மலரடியே சரணம் சரணம் அம்மா. மகாவாராகியே ஸ்வப்னவாராகியே ஆதிவாராகியே லகுவாராகியே வா வா வா. சிம்ஹாரூடவாராகியே மகிஷாரூடவாராகியே அஸ்வாரூடவாராகியே உன்மத்தவாராகியே வா வா வா. அஷ்டவாராகியே என் இஷ்டவாராகியே துஷ்ட நிக்கிரகம் செய்ய வாராகியே வா வா வா. சண்ட பிரச்சண்ட வடிவான சிவசக்தி வாராகியே கிரிசக்கர ரதமேறி காத்தருள வா வா வா. மகாமேருவில் வீற்றிருக்கும் மகாவாராகி தாயே மகிமைகள் புரிய மகாசக்தியே மகா மகா ரௌத்ரியே வா வா வா. திருமாலின் அவதார அம்சமாய் வராக முகம் கொண்டாள் வாராகி, த்ரிலோகேஷன் அம்சமாய் திரிநேத்திரங்கள் கொண்டாள் வாராகி.